அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரீ தான். அது என்ன சாரின்னு பார்க்கலாம். நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து செட்டிநாடு காட்டன் சாரீ தான். இது செக்குடு க சாரீ. இதோட கலர் காம்பினேஷன் வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலாக தான் இருக்கும். இந்த கலர்லாம் புதுசாக வந்திருக்குது. இந்த கலர் இதுக்கு முன்னாடி வந்ததில்லை. இந்த மாதிரி ரெண்டு மூணு கலர் காம்பினேஷன்லேயும் வந்திருக்குது. இதில் ஒவ்வொரு சாரீ ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு என்னென்ன கலர் சாரீ இருக்குது, எந்தெந்த மாதிரி பார்டர் டிசைன் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். ஸ்கின் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த சாரியாவது பிடிச்சிருக்குது அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நார்மலாக செட்டிநாட்டு காட்டன் சாரீ வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ண வாஷ் பண்ணிவிட்டு கஞ்சி போட்டு அயன் பண்ணி யூஸ் பண்ணோன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வீட்டில் இருக்கிறவங்க யூஸ் பண்ணுறாங்கன்னா கஞ்சி போட தேவையில்லை. நீங்கள் இப்போ ஒர்க்கிங் உமனாக இருக்கிறீங்க, இல்லை காலேஜ் கோயிங் கேர்ளாக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கஞ்சி போட்டு அயன் ப பண்ணி கட்டியிருக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும் இந்த சாரீ. அதே மாதிரி இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆகிட்டுங்கிறதுனால இந்த சம்மருக்கு ஏற்ற ஒரு சாரீ இது. ஏன்னா சொட்டிங்க வந்து இதை அப்சர்வ் பண்ணிக்கும். அப்போ நமக்கு ரொம்ப கசகசன்னு இருக்காது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த சாரீ வாங்கி வேர் பண்ணிக்கலாம். இது மெயின்டைன் பண்ணுறது ஈஸி தான், கஷ்டம்லாம் கிடையாது. நம்ம வந்து எல்லாத்துக்கும் மெனக்கட்டுற மாதிரி இந்த சாரீக்கும் கொஞ்சம் மெனக்கட்டணும். இந்த சாரீ ரொம்ப நாள் உங்களுக்கு புதுசாகவே இருக்கும். இது வித்து ப்ளவுஸோடு தான் வருது. அதாவது ரன்னிங் ப்ளவுஸ் கிடையாது, கலம்காரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரீக்கு மேட்ச் ஆட்டு கலம்காரி ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கும் சேர்த்தா நீங்கள் இதில் பே பண்ண போகிறீங்க. இந்த சாரியோட ரேட்டு வந்து தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி. நீங்கள் கொடுக்குற சாரீக்கு ஒர்த்தான சாரியானால் கண்டிப்பாக இது ஒர்த்தான சாரீ தான். இதில் செக்குடு சாரியும் இருக்குது, பிளெயின் சாரியும் இருக்குது, டபுள் ஷேடு உள்ள சாரியும் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னோடய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு வேணுங்கக்கூடிய சாரியை ஆர்டர் போட்டுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் லேட்டாகி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்க கேட்குற சாரீ சேல்ஸ் ஆயிடுச்சுன்னா ஃபீல் பண்ணுறாங்க, ஐயோ சாரீ சேல்ஸ் ஆயிடுச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்போது நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுட்டு என்னென்ன சாரீ இருக்குன்னு, அதில் ஏதாவது பிடிச்சிருக்குது அப்படின்னா நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். அதனால் நான் சொல்கிறேன், நீங்கள் ஆர்டர் போட்டதுலேருந்து நாலுலேருந்து அஞ்சு நாளில் உங்களுக்கு சாரீ உங்கள் கைக்கு வரும். சாரீ உங்கள் கைக்கு வந்தது நீங்கள் ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு சாரியை ரீப்ளேஸ் பண்ணியோ இல்லை ரீபேமெண்ட் பண்ணியோ தந்துடுவோம்.
மற்றபடி கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கல அப்படின்னா ரீப்ளேஸ் பண்ண மாட்டாங்க. அதனால் சாரீ புக் பண்ணதுக்கு முன்னாடி நீங்கள் கலரை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு புக் பண்ணுங்கள். இது வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணால் பார்த்து.